அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். மே மாத தொடக்கத்தில் தங்கம் விலை குறைந்த நிலையில் அடுத்தடுத்த நாட்களில் ஏற்ற இறக்கத்தை சந்தித்து வருகிறது. அந்த வகையில் கடந்த வாரம் தங்கம் விலை 70 ரூபாய் ஆயிரத்திற்கும் கீழ் குறைந்ததால் நகை பிரியர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். தங்கம் விலை மே 23 அன்று சவரனுக்கு 280 ரூபாய் குறைந்தது. கடந்த மாதம் 22ஆம் தேதி தங்கம் விலை சவரன் 74,320 ரூபாய்க்கு விற்பனையானது. இது தங்கம் விலை வரலாற்றில் இதுவரை இல்லாத புதிய உச்சமாகும். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக தங்கம் விலை ஏறுவதும் இறங்குவதுமாக இருந்து வருகிறது. இந்நிலையில் கடந்த 21ஆம் தேதி தங்கம் விலை அதிரடியாக சவரனுக்கு 1760 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 71,440 ரூபாய்க்கு விற்றது. மே 22ஆம் தேதி தங்கம் விலை மேலும் உயர்வை சந்தித்தது. அதைத் தொடர்ந்து ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்ட தங்கம் விலை இன்று சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 640 ரூபாய் அதிகரித்து 72,800 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு 80 ரூபாய் அதிகரித்து 9,100 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வெள்ளி விலை தங்கம் விலை போல் இல்லாமல் இன்று சற்று குறைந்து ஒரு கிராம் 118 ரூபாய் 90 பைசா க்கும் ஒரு கிலோ 1,18,900 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.